இந்த வருஷத்தை நீங்க எப்படி முடிக்க போறீங்களோ அப்படிதான் நீங்க நினைச்சிருக்கிற காரியங்கள், நீங்க வேண்டிக் கொண்டிருக்கிற காரியங்கள், நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கின்ற காரியங்கள் கர்த்தருடைய சித்தத்தின்படி நிறைவேறும் என்று சொல்லுவதிலே ஒரு ஐயமும் எனக்கு இல்லை பிரியமானவர்களே. நிச்சயமாகவே முடிவுண்டு. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருஷத்தின் கடைசி மாதத்தை காணும்படியான பாக்கியத்தை கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் கொடுத்திருக்கிறார். நிச்சயமாகவே முடிவு உண்டு. இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கின்ற ஒரு வாக்குத்தத்த வசனம் நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லி. இந்த வருஷத்தை நீங்க எப்படி முடிக்க போறீங்களோ அப்படிதான் நீங்க நினைச்சிருக்கிற காரியங்கள், நீங்க வேண்டிக் கொண்டிருக்கிற காரியங்கள், நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கின்ற காரியங்கள் கர்த்தருடைய சித்தத்தின்படி நிறைவேறும் என்று சொல்லுவதிலே ஒரு ஐயமும் எனக்கு இல்லை பிரியமானவர்களே. நிச்சயமாகவே முடிவுண்டு. There is definitely an end to all that you're going through. பிரியமானவர்களே, இந்த காத்திருப்பின் காலத்தை பற்றி நான் சொல்லி சொல்லியிருக்கிறேன். அது போலதான் நம்ம காத்திருக்கிறது வருது வரும்பொழுது ஜீவ விருட்சம் போல இருக்கும் என்று இந்த வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். இதே நீதிமொழிகளிலே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நீங்க ஏதோ ஒரு காரியத்தை குறித்து காத்து கொண்டிருக்கிறீர்கள், நம்பிக்கொண்டிருக்கின்றீர்கள், அதற்கான அறிகுறியே இருக்காது. ஐயோ, எப்படி செய்ய போறாரு, இந்த வருஷம் கூட முடிய போகுது அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கீங்க. ஆனா கடவுள் சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நான் உங்களுக்கு வழியை உண்டு பண்ணுவேன் என்று சொல்வதை காட்டிலும், He is saying, I am the way. Christ is the way. உங்களுக்கு வழி அவராக இருக்கின்றார். அப்ப உங்க கூடவே அவர் வரப்போகிறாரு. நீங்க நம்பின காரியம் அவராலே முடியும் பிரியமானவரே. அவராலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை, ஒன்றும் இல்லை. தாவீதும் கோலியாத்தும் நிக்கிறாங்க. கோலியாத்தை பார்த்து தாவீது பயப்படவே இல்லை. ஏன் தெரியுங்களா? எதிர்க்க இருக்கிறது எப்படி வேணா பெருசா இருக்கலாம், எவ்வளோ க- கஷ்டமான ஒரு காரியமா இருக்கலாம். ஆனா என் கையில அஞ்சு கல்லு தான் இருக்கு, ஆனா கர்த்தருடைய நாமம் இருக்கு. அந்த நாமத்தை கொண்டு நீங்க ஜெபிக்கிறீங்க. இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், நிச்சயமாகவே முடிவு உண்டு, உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. இந்த ஒரு வாக்குத்தத்தத்தோடு இந்த மாதத்தை ஆரம்பிப்போம், இந்த வருஷத்தை முடிப்போம். உங்கள் நம்பிக்கை, உங்கள் ஜெப குறிப்புகள் எல்லாம் நிறைவேற கர்த்தருடைய கரத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உங்கள் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லி ஒரு வாக்குத்தத்தத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீங்களே. Our hope will never be cut off என்று இயேசுவின் நாமத்திலே ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.